உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திறன பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 24ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2010ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வறுமையிலும் நிறைவு காண்பவனே மிகப்பெரிய பணக்காரன் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கின்றது. உண்மையில் வாழ்க்கையிலே எங்களுக்கு என்னதான் வருமானம் இருந்தாலும் அந்த வருமானத்திற்கு ஏற்றாற்போல் நாங்கள் செலவு செய்ய தெரிந்திருக்க வேண்டும். அநேகமானவர்கள் வாழ்க்கையிலே தங்களுடைய வருமானத்திற்கு அதிகமான செலவை செய்து இக்கட்டான சூழ்நிலைக்கு முகம் கொடுக்கிறார்கள். சிலர் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்களுடைய வாழ்நாளிலே வறுமையான நிலைக்கு தள்ளப்பட்டவுடன் தீய செயல்களிலே ஈடுபட்டு எவ்வாறாவது பணத்தை ஈட்டிக்கொள்ள வேண்டும் என்பதில் குறியாக நிற்கின்றார்கள். இறுதியில் அவர்கள் இக்கட்டான சூழ்நிலைக்கும் தள்ளப்படுகிறார்கள். ஆகவே வறுமையான நிலைக்கு நாங்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தள்ளப்பட்டு விடுவோமாக இருந்தால் அந்த வறுமையான நிலையில் நாங்கள் எங்களுக்கு இறைவன் என்னவற்றையெல்லாம் கொடுத்திருக்கின்றானோ அவற்றை வைத்து நிறைவு காண்பதுதான் மிகவும் சாலச் சிறந்தது. அதுதான் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமானதாக அமையும் என்று முன்னோர் வாக்கு அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த வறுமையான நிலையிலே நாங்கள் நிறைவு காண்போமாக இருந்தால் நாங்கள் உண்மையான பணக்காரராக திகழ்வோம் என்பது முன்னோர் வாக்காக அமைந்திருக்கின்றது. அது நமது நற்சிந்தனையாக வைத்துக் கொள்வோம். இனி திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பரஸ்பர நம்பிக்கையை ஏற்படுத்தி புதிய பரிணாமங்களை எட்டுவோம், தவறான திசையில் சென்றவர்களுக்கு ஜனாதிபதி கைகோர்த்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுத்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஜனாதிபதி உரையாற்றிய ஒரு தகவலாகவே காணப்படுகிறது. அது தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. அவசர கால சட்டம் 92 மேலதிக வாக்குகளால் நிறைவேறியது என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவசர கால சட்டத்தை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீடிப்பது தொடர்பான பிரேரணை 92 மேலதிக வாக்குகளால் சபையில் நேற்று நிறைவேறியது. அவசர கால சட்டத்தை மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீடிப்பது தொடர்பான பிரேரணைக்கு ஆதரவாக 112 வாக்குகளும் எதிராக 20 வாக்குகளும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இப்பிரேரணைக்கு ஆதரவாக ஆளும் கட்சியுடன் இணைந்து அரசுடன் சேர்ந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி எம்பிக்களும் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் எதிராக தமிழரசு கட்சி, ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு எம்பிக்களுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் சில எம்பிக்களும் சேர்ந்து வாக்களித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அக்டோபர் முதல் வீடமைப்பு கடனுக்கான வட்டி குறைப்பு என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. 2010ஆம் ஆண்டு அக்டோபர் இறுதி அளவில் வீடமைப்பு கடன், கடன் அட்டை முற்பணம், ஏனைய மற்றும் ஏனைய கடன் முற்பணம் மீதான வட்டி வீதங்களை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய வங்கி அனைத்து வங்கிகளுக்கும் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக மத்திய வங்கி வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையின்படி வீடமைப்பு கடன் மீதான வருடாந்த வட்டி 14% கடன் அட்டை முற்பணம் மீதான வருடாந்த வட்டி 24% ஏனைய கடன் மற்றும் முற்பணம் மீதான வருடாந்த வட்டி 1.2% குறையும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து வங்கிகளுக்கும் மத்திய வங்கி அறிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது.
இலங்கையில் தேயிலை ஏற்றுமதியாளர்களுக்கு துருக்கியில் விசேட சலுகை நிவாரணம். இலங்கை துருக்கி ஜனாதிபதிகளுக்கு இடையிலான சந்திப்பின் போது இணக்கம் காணப்பட்டதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. 18வது திருத்தம் நேற்று முதல் சட்டமாகியுள்ளது. சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ அறிவித்ததாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அரசியலமைப்பிற்கான 18வது திருத்தம் நேற்று முதல் நாட்டில் சட்டமாகியுள்ளதாக சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ சபையில் அறிவித்திருக்கிறார். பாராளுமன்றம் சபாநாயகர் தலைமையில் நேற்று பிற்பகல் கூடியது. இந்த சமயத்தில் அமர்வின் ஆரம்ப நிகழ்வின் போது சபாநாயகர் மேற்படி அறிவிப்பை விடுத்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி தமிழரின் மனங்களை வெல்ல வேண்டியது காலத்தின் கட்டாய தேவை. சமசமாஜ கட்சியின் மூத்த உறுப்பினர் பேட்டி வீரகோன் தெரிவித்ததாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகி வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் மக்களின் வளமானதொரு எதிர்காலத்திற்கு இலங்கையை தவிர வேறு நாட்டில் இடமில்லை, ஐநா உச்சி மாநாட்டில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உரை என்ற செய்தியே வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. இலங்கை தமிழ் மக்கள் தொடர்பில் தேசிய எல்லைக்கு அப்பால் பலரும் பல்வேறு நிலைப்பாடுகளை தெரிவித்து வருகிறார்கள். தமிழ் மக்களின் வளமான எதிர்காலத்திற்கு இலங்கையை தவிர வேறு எந்த ஒரு நாட்டிலும் இடம் இல்லை என்று ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக வடக்கு கிழக்கு உட்பட கடற்பிரதேசங்களில் நிரந்தரமான கடற்படை தளங்கள் அமைக்கப்படும் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். தமிழீழ கனவை நனவாக்கவும் முயற்சி என்கின்றார் என்ற செய்தி காணப்படுகிறது. தமிழீழ கனவை நனவாக்கிக் கொள்ளும் நோக்கில் சர்வதேச ஒத்துழைப்பு நாடப்பட்டிருக்கின்ற நிலையில் நாட்டின் கடற்பிரதேசங்களினூடாக ஆட்கடத்தல்கள், ஆயுத பொருள் விநியோகம், கடற்பகுதி ஆக்கிரமிப்பு மற்றும் அந்நியர்களின் ஊடுருவல் ஆகியவற்றை தடுப்பதற்காக வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கடற்படை தளங்கள் அமைக்கப்படும் என்று பிரதமர் டிமு ஜெயரத்ன தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. துருக்கி ஜனாதிபதி ஜமைக்கா பிரதமருடன் ஜனாதிபதி மஹிந்த விரிவான பேச்சு, ஐநா பாதுகாப்பு பேரவையில் வழங்கும் ஆதரவுக்கு நன்றி தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் நாங்கள் தெரண பேசும் பேனா பகுதியை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.derana.lk பார்வையிடுங்கள். வணக்கம்.